வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தலுடன் தொடர்புடைய தாக்குதல் சம்பவங்களில் எழுபத்தி ஒன்பது பேர் கைது. பிள்ளையான் விடயத்தில் தீவிரத்தன்மையை உணர்ந்து அநுர தரப்பு வெளியிட்ட தகவல். நாட்டின் சில பகுதிகளில் கடும் மழை. இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரி விதித்த இற்றம் ஆட்டம் காணும் சீனா. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கடந்த மூன்றாம் தேதி முதல் இதுவரை நூற்றி அறுபத்தி எட்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் நூற்றி முப்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதல்கள் உள்ளிட்ட ஏனைய சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை எழுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர்களில் இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் பதினெட்டு வேட்பாளர்களும் அடங்குவதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபதாம் தேதி முதல் இன்று வரை ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஆறு முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று முறைப்பாடுகளும் வேறு குற்றங்கள் தொடர்பில் எண்பத்தி ஆறு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த முறைப்பாடுகளில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்றி எழுபத்தி மூன்று முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் வழக்கறிஞராக கம்மன்பில நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகிறதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கையில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது தொடர்ந்து கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த நாட்டில் கம்மன்பில வழக்குகளை விசாரித்து பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் பிள்ளையான் தனது வழக்கறிஞராக கம்மன்பிலவை தேர்ந்தெடுத்துள்ளார். பிள்ளையானின் வழக்கையும் கம்மன்பில கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவை ஒரு பெரிய வலையமைப்பிற்குள் செயல்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்போது இந்த நூல் பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்போது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகிறது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்படுகிறது. குற்ற புலனாய்வு திணைக்களமும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் பணியை தொடங்குகிறது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அதற்கு அரசாங்கம் தேவையான வசதிகளை மட்டுமே வழங்கி வருகிறது என்றார்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவா, மத்திய தென் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேலும் மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் ஓரளவு மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளால் சீன சிறு வணிகங்கள் மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவிற்குள் நுழையும் அனைத்து சீன பொருட்களுக்கும் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்ததால் இந்த நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று இதுவரை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்த இறக்குமதி வரியை இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படவிருந்த பல பொருட்கள் இன்னும் சீனாவில் உள்ள கிடங்குகளில் இருப்பதாக சிறு வணிக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் நோக்கத்துடன் தயாரிக்கப்படும் பல பொருட்கள் தற்போது உற்பத்தி செய்யப்படுவதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு ஊடக தரவுகளின்படி முப்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிகங்களில் உரிமையாளர்கள் இந்த வரிகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வரிகள் சீனா மட்டுமல்ல, அமெரிக்காக்களையும் கடுமையாக அழுத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.